ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
அடமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்திருந்து
சிரிக்க வைக்க நாத சிலைக்க வைக்க சிரித்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க உங்களை சிரிக்க வைக்க சிரித்த கோமாளி வந்திருங்க. போடே
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி
ஏ ஆட்டமாடி பாட்டு பாடி
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகா கோமாளி வந்தேனுங்க.
ஏ ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்திருந்து
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன். கண்ணாடியை கலட்டுவோம். ஏ நாடக கூட்டமா ஆவுடையார் உள்ள மாநாடா?
அண்ணே
எப்பயுமே கூட்டம் வரும். எங்க நாடகம்னா கூட்டம் வரும்.
ஆமா சூப்பர்.
சரிதானே முத்துராசு? சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அன்பு ஐயாவை வணங்கி வந்திருக்கின்ற அவரை உடனும் வந்திருக்கின்ற அத்தனை பேரையும் வணங்குறேன். ஐயா, நீங்க தான் வழிகாட்டணும். முத மாதிரி வீடு கட்ட மண்ணு ஓட்ட முடியல. எம் சாண்டு ஒரு ஒரு சாண்டுக்கு ஒரு ரேட்டு போடுறாங்க. லாரி பூரா ஓசை வச்சு தண்ணி அடிச்சுட்டு அதை அஞ்சு டன்னுன்னு இறக்குறேன்.
உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குண்ணே.
ஏன் மண்ணு ஓட்டு புடி விடுவீங்களா?
இல்லண்ணே, கையில என்னண்ணே அது?
அது ஒன்றும் இல்லைடா, டபிள்யூ டபிள்யூ சான்சினாவோட ஒரு ஃபைட்டு மேட்ச்சு வெதரில் அடிச்சு விட்டேன்.
என்னண்ணே சொல்றிய?
அது இல்லைடா, மழை வேஞ்சு நாடகம் நின்று போச்சுடா.
சரிண்ணே,
தூக்கத்தில் டான்ஸு ஜெயப்பிரியா நினச்சிக்கிட்டு கிரேண்டரை தூக்கிட்டேன்.
என்னண்ணே சொல்றிய?
இதே ஒரு நகைச்சுவைன்னு பேசுவ பெரிய மதுரை முத்து அப்படியே ஸ்கிரிப்டை புலம் தள்ளிடுவார். மூடிட்டு வாஜிரா பெட்டிக்காரன் உட்காந்துருக்கேன் பாரு, இஞ்சி மரப்பா வைக்கிற மாதிரி. உண்மையிலே அனைத்து ஒளி ஒளி நிலையத்தாளர்களும் ஒன்றுபட்டு ஒரு நாடகம் நடத்துகிறாங்கன்னா பத்தொன்பது வருஷம் ஆச்சு. இன்னைக்கு தான் பார்க்குறேன். உங்களை அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நன்றி அண்ணே. ஒரு குழாய் ஒரு மைக்கு எனக்கு தருவீங்களா? நாடகத்தில் உட்காந்துக்கிட்டு நோத்தங்கமான வைறாங்க. பேசாமல் நான் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டை வெள்ளை போடு பொழச்சு எக்கோ வைங்க தலைவா. ஹலோ ஹலோ அன்னை தந்தை தான் வணங்கி ஆவுடையார் கோயில் அருமை நல்ல சபை வணங்கி வந்திருக்கும் அருமை நல்ல பக்கத்துல இருந்து வந்த சபை வணங்கி ஆவுடையார் கோயில் கிராமத்திலேயே கட்டடகத்தழகி நமக்கு முத்துமாரி குடியிருக்கா குங்கும பொட்டழகி, நமக்கு முத்துமாரி குடியிருக்கா குங்கும பொட்டழகி. அமோய்
அன்னை தந்தை நான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அவர்கள் கிராமத்திலே கட்டட கட்டழகி நமக்கு குடியிருக்கா குங்கும பொட்டழகி நமக்கு அரியம்மன் குடியிருக்கா குங்கும பொட்டழகி. ஆமாமே
வாக்கு சொல்லி வச்சா குறிச்சி கோலா முத்துமாரி ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா.
அருள்வாக்கு சொல்லி வச்சா ஏழை மக்களை வாழ வச்சா, ஏழை மக்களை வாழ வச்சா.
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி, தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி, எனக்கு முத்துமாரி வாசல் அடிய குங்கும போட்டழகி. ஓய்
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ, ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
சரட்டு வண்டி ஓட்டி ஆதி கிளைய வளர்த்த கனிம ரெண்டு ஓட்டி நம்ம காரியம் மாட்ட ரெண்டு ஓட்டிய.
சாரட்டு வண்டி ஓட்டி
சரட்டு வண்டி ஓட்டி ஆதி கிளைய வளர்த்த கனிம ரெண்டு ஓட்டி நம்ம காரியம் மாட்ட ரெண்டு ஓட்டி. சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா,
சாயங்காலம் போல வண்டியை ஏமாமா,
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா, நம்ம முத்துமாரி வாசனுக்கு ஏழல மாமா, நம்ம முத்துமாரி வாசனுக்கு ஏழல மாமா.
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ, ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
வெள்ள நல்ல குதிரை ஏறி பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, வெள்ள நல்ல குதிரை ஏறி அழகு மல வணக்காடா அப்பொறிக்கும் ஈகாடா.
நல்ல குதிரை ஏறி
வெள்ள நல்ல குதிரை ஏறி பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, விச்சரவாள நடத்து நிச்சருவாள நடத்து கெட்டவரம் தந்துரம்மா ஏ சாமி, கெட்டவரம் தந்துரம்மா ஏ சாமி, அந்த பதினெட்டு படி அந்த எனக்கு குலசாமி.
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ, ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஒரு திரண்டுருச்சு உள்ள குறிச்சி கோலா முத்துமாரி வாசலுக்கு முன்னாடி ஒத்துமையாகிறது உள்ள ஒத்துமையாகிறது.
ஊரு திரண்டிருச்சு.
அருமை அருமை முத்து ஒரு திரண்டுருச்சு ஆவுடையார் கோயில் சுற்று வட்டார பகுதியும் குறிச்சி கோலம் முத்துமாரி வாசலில் ஒத்துமையாகிறது உள்ள ஒத்துமையாகிறது. நாடு திரண்டுருச்சு என் மாமா, நாடு திரண்டுருச்சு என் மாமா. நம்ம கள்ளப்பருப்பு வாங்க வேணும் இலையில மாமா, நம்ம கள்ளப்பருப்பு வாங்க வேணும் இலையில மாமா. நன்றி நன்றி நன்றி. கைதட்டின எங்கே உட்காந்துருக்க ஆளு ஊரா தமிழ்நாடு, அங்கிட்ட ஆந்திராவா? கைதட்டம். தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கெட்ட வழக்கம் என்னன்னா, ஒரு ஆள் கை தட்டிட்டா மறு ஆள் கையை பிடிப்பேன். கை தட்டினேன்னா நான் சொல்கிறத கேட்கலைன்னா நாளைக்கு கட்டிங் வாங்கி தரக்கூடாதுன்னு ஆஃப் பண்ணிடுவேன். அதே மாதிரி பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான சாதி மதம் பாராமல் எந்த நாட்டுக்காரன் இங்கே வந்தாலும் வாழ வச்ச அளவு பார்க்கக்கூடிய என் பாச தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு இரவு வணக்கம். இந்த நாடகம் என்ன நாடகம்னே தெரியாம வந்திருக்கின்ற அன்பு உறவுகளே, அதே மாதிரி விரிச்ச வாயில நமக்கு இடம் இல்லாம இன்னொரு ஒம்பளை உட்காந்துட்டாலே அப்படின்னு மனசுக்குள்ளே எண்ணூத்தொன்பது தீச்சட்டி வளர்த்து கொண்டிருக்கின்ற அன்பு தாய்மார்களே, அதே மாதிரி நம்மளை கூட்டிட்டு வந்த பைக்காரன் எங்கன உட்காந்துருக்கேன், அவன் எங்கன இருக்கேன், அவன் நகண்டா நம்ம நகரணுமே. இதே உண்மை. நாடகம் பார்க்க வர்றது முத வந்து என்னென்னா வெத்தலை வாக்கு ஊரில் வர காப்பி குடிச்சுப்புட்டு கள்ளப்பருப்பத்துட்டு நாடகம் பார்த்துட்டு போனாங்க. இப்போ நாடகம் பார்க்க வர்றதுக்கு ஓசி வண்டி பிடிக்க வேண்டியிருக்கு. அவன் பேடா படுத்துவேன். அவன் ஒன்றுக்கு இருந்தால் நம்மளும் சும்மானாச்சும் ஒன்றுக்கு, அவன் ஒரு மாதிரியா நகண்டா நம்மளும் நகலணும், இல்லைன்னா விட்டுட்டு போயிட்டாங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு நடந்து சாகணும். இதுதான் அன்னைக்கு உலகம். அதே மாதிரி கணேஷ் கோயிலில் முடிஞ்சு போயிருக்கும். ஒரு ஓட்டுக்கு தானே இருக்குன்னு நாடகம் விடிய விடிய மண்டை காயுமேன்னு சொல்லிட்டு எவன்டா பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறேன், அவன்கிட்ட எப்படி நம்ம உதுத்து போட்டு கேட்கறது, கேட்டாலும் இன்ன ஊரும் தெரிஞ்சால் நமக்கு அசிங்கமென்ட்டு சைஸாக கேட்பாங்க, ஏனே கொஞ்சம் ஒரு ஓட்டு கொடுங்களே. அவன் ம் மூணு ஓட்டுக்கு தான் இருக்குது காலையில் விழுந்து. இதே நாடகம். அதே மாதிரி இந்த ஊட உட்காந்துருக்க ஆளுகள்லாம் ஒன்றுக்கு நெருக்கம். இனிமேல் எங்கள் நாடகத்தை பார்க்க வரேன்னு நினச்சிங்கன்னா மெடிக்கல்லே பேம்பர்ஸ் வாங்கிட்டு வாங்க.
ஏன்னா எந்திரிக்க முடியாது. எந்திரிச்சா இருட்டுக்குள்ள எவன் வெதர்லையாவது மிதிச்சு விடுவேன். அதுக்கு பாஞ்சு உருளன்னு.
எனக்கு ஒரு பேம்பர்ஸ் வாங்கிக்கோம்னே.
ஆ உனக்கு அழகு கோழி யானை ஓடும் பாரு, அது வாங்கி வச்சிருக்க ரெட்டையை மடிச்சு போட்டுக்க. போடா வெண்ணமேனே, பெட்டிக்கார மாதிரியாடா இருக்க. பெட்டிக்கார எப்படி இருப்பா தெரியுமா? பட்டையை அடிச்சு வெத்தலையை போட்டுக்கிட்டு ஜிப்பாவை போட்டுக்கிட்டு பாடுவாங்க. அந்தேனே அப்படி பாடு. நீ உட்காந்துக்கிட்டு பாடுற, உன்னைய பார்த்தா பெட்டிக்கார மாதிரியா இருக்கு. ஆட்டு சந்தையில சாணி சாணி அள்ளுற மாதிரி உட்காந்து. என்கிட்ட பொழைச்சுக்க ஒழுக்கமா இருந்துக்க. இங்க யூடியூப் எடுத்து கொண்டு வர அன்பு தம்பி, இன்னைக்கு நாடக உலகத்தை மக்களிடம் கொண்டு சென்றது நாடக நடிகர்கள் எவ்வளவு பாடுபட்டாலும் அதற்கு பெருமையா பெரும் உதவியா இருக்குது யூடியூப் சேனல். என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாடி அருகாமுள்ள காடமங்கலம் முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல. அதனைத் தொடர்ந்து பக்கத்துல ஒரு தம்பி உட்கார்ந்துருக்காரு. என்ன மீடியாடா? என்னது காது ஒத்துக்கு எடுக்க வந்தோன்னா பேர் சொல்லணும்ப்பா, நான் டெய்லி பாத்துறாள்னா சொல்லிடுவேன். இந்த அங்கிட்டு ஒரு கூடு இருக்கு, என் தம்பி வந்தானே வீரமங்கலமா? வீரமங்கலம் சொன்னேன், உன்னையும் காணா. சரி யாராவது எடுத்துட்டு போ, டான்ஸை கட்டி பிடிக்கும் போது கட் பண்ணிடு. ஏன்னா புருஷங்க ஆள் வச்சு வெட்ட வர்றாங்க. ஆனா மருதமணி இதே இதுக்கு தான் வருவேன். நல்ல பிள்ளையா இருந்தா தூங்கவே மாட்டேன். அந்த முட்டைக்கு வேற ஒரு கண்ணு தெரியாது. அன்னைக்கு வந்து கட்டி பிடிச்சிட்டு என்னன்னு பார்க்குறேன், மைக்கை கட்டி பிடிச்சி தெரியும். என்னைக்கு மேடையை விட்டு விழுக போறாரு. ஆனா உலகத்துல கவலை இல்லாத மனுஷன் யாராவது இருக்குமா? எல்லாத்துக்கும் கலை கவலை இருக்கும். கவலை இல்லாத மனிதர்னா யாருன்னா பிறக்கிற குழந்தை தான். எல்லாத்துக்கும் கவலை இருக்கும். அந்த கவலையை போக்கத்தான் உங்களுக்கு டாஸ்மாக் கடை இருக்கு. எல்லாரும் நாலு மணிக்கெல்லாம் பல்ல விளக்கிட்டு ஒரு கட்டிங்கை போட்டிங்கன்னா சுறு சுருன்னு இருக்கும். பன்னெண்டு மணிக்கு ஒரு ஆப்பை போட்டீங்கன்னா உங்க குடும்பம் புழு புழுன்னு இருக்கும். அதை செஞ்சுக்கோங்க. நான் இன்னைக்கு அட்வைஸ் பண்ற மாதிரிலாம் கிடையாது. நான் அப்படித்தான் மேடை மேடைக்கு குடிக்காதியா அரசு விற்கத்தான் செய்யும். ஒரு இடத்துல பள்ளமாக கிடக்குன்னா அந்த இடத்துல பள்ளத்தோட போய் பைக்கில் விழுந்துருவாங்க. திரும்பி தானே வேற ரோட்டில் வர்ற. அதை முத தெரிஞ்சுக்கங்க. எல்லாருமே விற்கத்தான் செய்வாங்க. ஆனா ஆயிரம் காப்பு கட்டினாலும் ஆயிரம் பொண்டாட்டி தாலியில சத்தியம் பண்ணாலும் பிள்ளைய போட்டு மணித்துள்ளி மணித்துள்ளி மண்ணிலி சங்கம்னு தாண்டினாலும் இந்த பாலா போன குடிய விட முடியாது. மனக்கட்டுப்பாடு ஒண்ணுக்கே மது வெறுக்க முடியும், விட முடியும். இந்த கைதட்டினாலாம் அடிக்கலைன்னு சொல்லிட்டு உள்ள சூடத்துல சத்தியம் பண்ணுவேன். ஏன்னா நான் அப்படித்தான் மேடை மேடைக்கு சொன்னேன், யாரும் தண்ணி அடிக்காதீங்கன்னே, குடல் வெந்து போகும், குடும்பம் சீரழிஞ்சு போகும்னு சொன்னேன். ஒரு பத்து பேர் சேர்ந்து பார்ல என் வீடியோ பார்த்துக்கிட்டே அதில் ஒருத்தன் சொல்கிறேன், எம்கேஆர் என்ன வீடியோ பார்த்தா தான்டா மூணு அவுன்ஸ் இழுக்குது, என்னடா சிக்கனே ஒரு கிலோ இழுக்குதுன்னா அந்த ஆள் வீடியோ தான்டான்றேன். அப்போ நான் அட்வைஸ் பண்ணி என்ன பண்ணேன், உலகத்தில் நல்லா நினச்சி பார்க்கணும். ஆம்பளை பூரா தண்ணியை போடுறோம்னு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். புருஷன் ஒரு ஆப்பை சாப்பிட்டு வர்றாருன்னு பொண்டாட்டி ஒரு புல்லை சாப்பிட்டு உட்காந்துருச்சுன்னு வைவேன், உன் குடும்ப நிலைமையை யோசிச்சு பாரு. இவன் என்னடி உங்க அம்மான்ட்டுவேன், அது என்னடா கோத்தான்ற.
பிள்ளைய பூரா ஆட ஆட ஆத்தான்னு வெளியே போய் படுத்துக்கிறோம். இதுதான் இன்றைக்கு சூழ்நிலை. அதே மாதிரி பெரியவங்கெல்லாம் இங்க உட்காந்துருக்கீங்க. அந்த காலத்துல வாக்கிங் எல்லாம் ஏது? எங்க ஊர்ல ஒரு ஆள் விருந்தாடி வந்தாரு சென்னையில. நான் சொல்றது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஆளு காலையில நாலு நாலரைக்கெல்லாம் திகு திகுன்னு ஓடுனேன் கரையில. எங்க ஊருக்காரங்க பூரா அருவாளர்ற கம்பர்றான்னு பூரா பின்னாடி ஓடினாங்க. பார்த்தா அவன் வாக்கிங்க, அவன் உதிர வறுத்து ஓடி இருக்கேன். இன்னைக்கு பார்த்தா அன்னைக்கு வந்து வாக்கிங் என்ற நடைபயிற்சி தேவையில்லை. ஏன்? விடிஞ்சா ஆணும் பொண்ணு அத்தனை பேரும் எங்கே இருந்தான்? வயக்காட்டுல இருந்தான். வயக்காட்டுல நல்லா உழைச்சோம், வேறு வச்சிருந்தோம்னா ஆம்பளை வரப்போட்டுனா பொம்பளை நாத்த பிடிங்க நடவு நட்ட. இன்னைக்கு காலையில அஞ்சு மணி ஆச்சுன்னா பூரா பேரும் வீட்டை பூட்டி நடக்கிற வவ்வு வவ்வுன்னு. இவன் இங்க ஓரேன், இவன் தொப்பு அறந்தாங்கி முக்குல அடிக்குது சட்டார் சட்டார். ஏன்? நாற்பது வயசானா எல்லாத்தையும் குறைச்சுக்கிறணும். எதை குறைச்சுக்கிறணும்? கறி சாப்பிட்றத குறைச்சுக்கிறணும், சாப்பாடு திங்கிறத குறைச்சுக்கிறணும். டொங்கா சுண்ணோம் உண்டியில அதிக காசு போடுற பழக்கமும் விட்டுறணும்.
ஏமாப்ல
ஆ
தங்க காசு வெள்ளி காசு பார்த்துருக்கேன், அது என்ன டொங்காசு?
ஆ இந்த அந்த கரையை தோண்டி பாரு கிடக்கும். ஒரு சாங் பாடிக்கிறோம். ஏகே யூடியூப் சேனல், எந்த ஊரு? வீரமங்கலமா? ஏகே யூடியூப் சேனல் அன்பு உறவுக்கு நன்றி. ஒரு பாட்டு பாடுவோம். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆயிரம் செம்பொறி ஆடு வச்சிருந்தேன், அதை மேய்க்க அஞ்சு பேரை வேலைக்கு வச்சிருந்தேன். அறந்தாங்கிலிருந்து புதுக்கோட்டை ரோட்டுல இடம் நல்ல ரேட்டுக்கு போகுதுன்னு விற்காமலேயே பதினஞ்சு ஏக்கரை இதுவரைக்கும் போட்டு வச்சிருந்தேன். ஒருவேளை இடம் கைவிட்டாலும் நகை கை கொடுக்கும்னு முன்னூறு ரூபாவனை சேர்த்து வச்சிருந்தேன். ஒரு பைசா ரெண்டு பைசாவுக்கு வட்டிக்கு விட்டா என்னைக்கு பணக்காரன் ஆகுறதுன்னு அறந்தாங்கி சுற்று வட்டாரத்துல பத்து பைசாவுக்கு வட்டிக்கு விட்டு இருந்தேன். ஐம்பத்தஞ்சு லட்சத்துல காரு வச்சிருந்தேன். விடிய காலை எந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் பத்து அடியாளுக்கு தண்ணி ஊத்தி வச்சு நானும் சாப்பிட்டு உட்கார்ந்து இருந்தேன். ஐபோனு ஒன்றரை லட்சத்துக்கு வாங்கி வச்சிருந்தேன். மண்டை காயுதே, இதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு பட்டுக்கோட்டையில ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு, அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிரு நாலு மரசு நெல்லு வச்சிரு நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு, அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு.
குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா.
குடிதான் வேண்டாமப்பா, குடும்பம் கெட்டு போகும் அப்பா.
குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல,
அதை யாரும் கேட்கல,
முதல்ல நானும் கேட்கல.
ஆமா நானும் கேட்கல.
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக கடைய தேடி வண்டி எடுத்து நடந்தவர் அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டே.
வட்டிக்கு காசு வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
வட்டிக்கு காசு வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டே.
எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலந்தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட பாலாதி சரக்கு என்னைக்கு எவ்வளவு பைனான்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சரக்கு அடிச்சு குடலந்தாண்டா வெந்தது. இருபத்தஞ்சு வருஷமா பெத்த தாய் தகப்பன் பொண்டாட்டி உள்ள சொந்த பந்த நண்பர்கள்லாம் வேணாம். விடிஞ்சா கப்பு தண்ணி சைனீஸ் இதுதான்டா உலகம். ஒண்ணு இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்த என் உறவுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு ஆண்டவா,
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு.
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புரியா குடிக்கையில மேல மறந்தோம். இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதாடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல,
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
சரக்குக்காக பல காலிலதான் விழுந்ததுண்டு.
சரக்குக்காக பண காலில தான் விழுந்ததுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்த முப்பாட்டை சொன்ன வார்த்தைகளை கள்ளிச்சேரி எம் கே ஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே, பிறவி என்பது ஒரு தடவை தான். இனிமேல்லாம் யாரும் பிறக்க போறது கிடையாது. ஏழு பிறவின்னு சொல்ற ஆளு கூட்டத்துக்குள்ள இருந்து நான் ரெண்டாம் நம்பர் ரூமுக்குள்ள வாவேன், அதெல்லாம் கிடையாது. ஒரு பிறவிதான். இனிமேல் நீங்க பொண்டாட்டி உள்ள தாய் தகப்பனோட இந்த குடிய மறந்து நூறாண்டு காலம் வாழணும். இதுல நல்ல மனிதர்கள் பூரா நல்ல பாட்டுன்னு ரசிப்பீங்க. குடிச்சிட்டு வந்த ஆள் பூரா இது எதுக்கு பாடுனே அந்த கண்டாளி மையம் பாப்போன்னு வேற பாட்டே கிடையாது. மோத்தவங்கமான வந்தாலும் மேடை மேடைக்கு என் தாய் உள்ளைய நல்லா இருக்கணும்ன்றதுக்காக இந்த பாட்டை படிக்கிற இந்த கூட்டத்துல எங்க ஓப்புற ஒண்ணுக்கு இருந்துடாத, மேடை சாஞ்சு போகும். நூறு ரூபாய கொண்டுட்டு வர்றைய ஒரு லேசா நினைச்சிருப்ப போல. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அராத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு, அராத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையா.